பிரணவ் எங்கே போனாலும் பார்த்தீங்கன்னா அவனுக்கு ஏற்ற, பிரணவ் வந்து எங்கே போனாலும் அவனுக்கு ஏற்ற மாதிரி ஒரு கேம் ஒன்று கண்டுபிடிச்சிட்டு.
இந்த மலை கவர் பண்ணி நீ ஓரத்துல இருக்க.
ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேஸ் பேக்குக்கான ஒரு ப்ரிப்ரேஷன்ஸ் பார்த்திங்கன்னா போயிட்டுருக்கு. ஸோ நான் இப்போ புதுசாக நெக்ஸ்ட் பேட்ச் வந்து ரெடி பண்ண போகிறேன். ஸோ அதுக்கு எல்லாமே க்ளீன் பண்ணிவிட்டு எல்லாம் எடுத்து வச்சுட்ருக்கேன். ஸோ நம்மளோட வீடியோஸ் பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இதில் நான் என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் ஆட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு. 15+ இன்க்ரீடியன்ஸ் இதில் இருக்கும். எல்லாமே பியூர் அண்ட் நேச்சுரலான ப்ராடக்ட் தான். எந்த ஒரு கெமிக்கல்ஸ் அந்த மாதிரி எதுவுமே இருக்காது. ரெடி பண்ண பண்ண சூப்பராக நம்மளோட ப்ராடக்ட் பார்த்திங்கன்னா எல்லாருமே வாங்கிட்டு இருக்காங்க. இது வரைக்கும் நீங்களும் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணலை, இது வரைக்கும் ட்ரை பண்ணதில்லை நம்மளோட ஃபேஸ் பேக்னால் மறக்காமல் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் நம்பர் நான் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். அண்ட் அது மட்டும் இல்லாமல் இன்ஸ்டாகிராம்லேயும் உங்களோட ஆர்டர் வந்து ப்ளேஸ்.
ஹாய் ஹலோ ஆல், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற vlog last time போட்ட ஒரு travel vlog-ஓட பார்ட் 2 தான். ஆக்சுவலாக இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான ஒரு பிளேஸ் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ எந்த இடம் என்ன ஸ்பெஷல் அப்படின்றத வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ வீட்லேருந்து கிளம்புனதுலேருந்து சைட் சீன் பார்க்குற வரைக்கும் லாஸ்ட்டு வீடியோ முடிச்சிருப்பேன். ஸோ நைட்டு சைட் சீன்லாம் பார்த்துட்டு என் ரூமுக்கு வந்து வந்தாச்சு. இங்கே வெதர் வந்து எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மார்னிங்லாம் வந்து வெயில் தாங்க. ஸோ நம்ம ஊரில் இருக்கிற மாதிரி பயங்கர சுடுற மாதிரி இல்லை, பட் ஆனால் வெயில் தான். கொஞ்சம் அந்த சில் காற்றோடு கலந்த மாதிரி ஒரு 2 o'clock மேலே கம்ப்ளீட்டாக அப்படியே மாறி பயங்கரமாக குளிராக இருக்குது. ஸோ அந்த மாதிரி தான் வெதர் இருக்குது. அண்ட் இடையில அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் மழை அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ரொம்ப நல்லா இருந்தது. நம்ம மூணுமே பார்க்குறதுக்கு குளிர், மழை அண்ட் வந்து வெயில். ஸோ நாங்கள் மார்னிங் வந்து ஒரு 8:45க்கே கிளம்பிட்டோம். ஸோ கிளம்பிட்டு ஸ்ட்ரைட்டாக ஃபர்ஸ்ட் நம்ம கோவிலுக்கு போகலாம் அப்படின்ட்டு சீக்கிரமாக போனோம். ஏன்னா கூட்டமாயிடும், போகிற வழி எல்லாமே பயங்கரமாக டிராஃபிக்லாம் இருக்கும். ஸோ எவ்வளோ சீக்கிரம் கோவிலுக்கு போக முடியுமோ போங்க அப்படின்ட்டாங்க. அதனால பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கோவில் போயிட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். எங்கே போக போகிறோம் அப்படின்றத நான் சொல்கிறேன். போகும்போது இவ்வளோ ஃப்ரீயாக இருந்த அந்த ரோடு ரிட்டன் வரும்போது அப்படி ஒரு கூட்டமாக இருந்துச்சுங்க. ஆப்போசிட்டில் வந்து வண்டி வந்துகிட்டே இருந்தது. ஸோ டைம் ஆக ஆக பார்த்தீங்கன்னா கோவிலுக்கு போகிறவங்க, ஸோ இங்கே அந்த பூம்பாறை வர இடம் வந்து ரூட்டுமே சின்னதாக தான் இருக்குது. பட் வந்து நிறைய வந்து காரு பஸ்ஸுன்னு சொல்லிட்டு வரிசலாக வந்துகிட்டே இருந்துச்சு. பட் நல்ல வேளை கொஞ்சம் ஏர்லியராக கிளம்புனதுனால போகும்போது கொஞ்சம் ஃப்ரீயாக போயிட்டோம். போகும்போதே இங்கே பைன் ஃபாரஸ்ட் பார்க்கணுன்னு பிளான் பண்ணோம். ஸோ கோவில் முடிச்சுட்டு வர வழி ஃபுல்லாக அப்படியே நம்ம சைட் சீன் பார்க்கலான்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட்டு கோவிலுக்கு போகலாம்.
நோ பார்க்கிங் போடுவேன் சொல்லுவாங்க.
இந்த வாட்டர் வந்துச்சுன்னா அவ்வளோதான், நம்ம மேட்ரு முடிஞ்சுன்னு.
ஏ அங்கே பாருங்க, தண்ணி வருது. ஸ்டாப்ல இது.
ஆப்போசிட்டில் வர்ற வண்டி தெரியாது, பார்த்து போங்கன்னு போட்டிருக்காங்க.
ஹாய், ஃபஸ்ட்டு போகிற இடம் Murugan temple சொல்லிட்டு வந்தோம். பட் இங்கே வந்து மகாலட்சுமி பீடம் அப்படின்னு சொல்லிட்டு மகாலட்சுமி கோவில் இருக்குது. போகிற வழி தான் பார்த்துட்டு போகலாம். லாஸ்ட் டைம் வரும்போது நாங்கள் இந்த இடத்துல பூம்பாறை வரல, இது பார்க்காத இடம் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்தோம். அவ்வளோ அழகாக இருக்குது. நம்ம கோவிலுக்கு போகலாம் வாங்க. ஃபோனா?
அடி பாரு,
ஸோ டெம்பிள் பின்னாடி தெரியுது இல்லையா, அந்த கோவில் தான். ஆக்சுவலாக வந்து ப்ரைவேட் ப்ராப்பர்ட்டி. ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னா not allowed. நல்லா ஃபோன் வெளியில் எடுக்கவே முடியல. அழகாக இருந்துச்சு அந்த கோவிலும். நம்ம முடிச்சுட்டு நெக்ஸ்ட் நம்மளோட ஃபேவரட் Murugan temple வந்து போகலாம். இந்த ட்ரிப் வந்தது காரணமே கோவிலுக்கு போகணும் தான். டச் பண்ணாத.
இந்த மலை கவர் பண்ணி நீ ஓரத்தில் இருக்க.
ஓ, இந்த இடம் ஒரு மாதிரி நல்லா இருக்குப்பா. ஒரே ஒரு ஃபோட்டோ மட்டும் அழகா எடுக்கணும்.
இருக்கிறதா வரும்.
நான் அழகா இல்லப்பா, இந்த இடம் அழகா வச்சு எடுங்கன்னு சொல்றேன்.
சரி நில்லு,
இப்படி
அண்ட் பூம்பாறை ரீச் ஆயிடுச்சு. ஸோ பூம்பாறையில் இருக்கிற Murugan temple வந்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பும் போதே ஃபர்ஸ்ட் நாங்கள் பிளான் பண்ண இடம் அங்கே தான். ஏன்னா லாஸ்ட் டைம் எங்களால் வர முடியல. எங்களுக்கு அவ்வளோ கஷ்டமாக இருந்தது, என்னடா அது வந்துட்டு பார்க்க முடியாமல் போகிறோமே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ பழனி அண்ட் வந்து இங்கே மட்டும்தான் நவபாஷான சிலை வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் குட்டி குழந்தை முருகரை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ ஆசை. நாங்கள் அவ்வளோ சீக்கிரம் வந்துமே இங்கே க்யூவில் நின்று தான் உள்ளே போனோம். இன்னும் நாங்கள் வந்து சுவாமிலாம் பார்த்துட்டு ரிட்டன் வரும்போதெல்லாம் பார்த்திங்கன்னா க்யூ வந்து வாசல் வரைக்கும் இறங்கி கீழே வரைக்கும் போயிட்டு இருந்தது. பயங்கர கூட்டமாகிடுது. ஸோ மேபி நீங்கள் பார்க்க போகிறீங்க அப்படின்னா சீக்கிரமாகவே கோவிலுக்கு போயிடுங்க. சின்ன கோவில் தாங்க, அவ்வளோ அழகாக இருந்தது.
அவ்வளோதான். பெரிய பீஸ். பூம்பாறை போயிட்டு ரிட்டர்ன் வரும்போது
பிரணவ்.
பில்லர் ராக் அண்ட் வந்து குணா கேவ்லாம் லாஸ்ட் இயர் நாங்கள் பார்த்துட்டோம். இருந்தாலும் போகிற வழின்றதுனால நின்றுட்டு ஜஸ்ட் அங்கெல்லாம் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து நாங்கள் போனோம். ஸோ போகாத பிளேஸ் மட்டும்தான் வந்து இந்த தடவை கவர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தோம். குணா கேவ் கொஞ்சம் நம்ம உள்ளே வந்து நடக்கணும். ஸோ இங்கே நடக்கிறதுக்கு நம்ம வந்து பைன் ஃபாரஸ்ட் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா எனக்கு பைன் ஃபாரஸ்ட் அவ்வளோ பிடிக்கும். அதனால் நாங்கள் பைன் ஃபாரஸ்ட் வந்து ரொம்ப நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிகிட்டு இருந்தோம்.
பிரணவெல்லாம் 2 தடவை வந்துட்டான் கொடைக்கானலுக்கு.
ஆமாம்
கொடைக்கானல் ஐயே போர் அடிச்சிச்சுங்க. சின்ன வயசுலேருந்து பார்த்து பார்த்து வெறுப்பாகி போச்சுங்க.
ஆமாம்.
பிளே கிரவுண்ட்லாம் கிடையாது, ஃபாரஸ்ட் இது. பாரு பாரு மரத்தெல்லாம் பாரு.
பிரணவ்.
குஞ்சு தாடி வரும்டா அவனுக்கு.
ம் பிரணவ் எங்கே போனாலும் பார்த்தீங்கன்னா அவனுக்கு ஏற்ற, பிரணவ் வந்து எங்கே போனாலும் அவனுக்கு ஏற்ற மாதிரி ஒரு கேம் ஒன்று கண்டுபிடிச்சிட்டு அவன் சம்மந்தமே இல்லாமல் விளையாடிட்டு இருப்பான். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா கிளம்பலான்னா இல்லை இல்லைம்மான்னு சொல்லிட்டு என்னமோ விளையாடிட்டு இருக்கான். உங்களுக்கு ஏ ஆ
ஆ போலாம்.
யார் உன்னைய நம்பி போடா.
ஆ வீடியோ. ஆ வீடியோ.
அதே நம்ம 10 நாள் கழிச்சு நீங்க மறுபடியும்
ஒரு குட்டி vlog தான். ஸோ இந்த வீடியோ நான் இதோட முடிச்சுக்கிறேன். நெக்ஸ்ட்டு சூப்பரான ஒரு வீடியோட உங்களை மீட் பண்ணுறேன். ஸோ மறக்காமல் நம்மளோட ஃபேஸ் பேக் இது வரைக்கும் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணலன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயில் கொடுத்துருக்கேன். ஸோ இன்ஸ்டாகிராம்லேயும் நீங்கள் மெசேஜ் அனுப்பலாம், வாட்ஸ்அப்லேயும் காண்டாக்ட் பண்ணலாம். நான் டீட்டெயில் ஷேர் பண்ணுறேன். அண்ட் நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ் பண்ண வீடியோட உங்களை மீட் பண்ணுறேன். இந்த vlog பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. பாய், thanks for வாட்சிங்.